கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அவருடைய நியாயங்கள் அந்த காலத்தில் 10 கற்பனைகளை கொடுத்து இதெல்லாம் கடைபிடிங்கன்னு சொல்லி இஸ்ரேல் மக்கள் எவ்வளோ பிரயாசம் பண்ணி செஞ்சாங்க. ஒன்றிலுமே அவங்க தேரல. ஆனால் பாருங்க, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், அந்த மாதிரி கை கொண்டால், ஆனால் முடியாது. ஆனால் யாரை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அப்பொழுது பாருங்க, இவ்வளோ நாள் நீங்கள் அதை பிரயாசம் பண்ணி பிரயாசம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி தான் இருந்துச்சு. அந்த காலத்தில் அந்த கற்பனைகளெல்லாம் கை கொள்ளவே முடியாது, அந்த நியமங்களெல்லாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இந்த இடத்துல நான் ஒரு வேர்டை ஆட் பண்ணுறேன், அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால்ங்கிற இடத்துல அவருடைய குமாரனை, அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ண மாட்டேன். அல்லேலூயா. அந்த நியாயங்கள்லாம் நீங்களாம் கடைபிடிக்க முடியாது. அந்த காலத்தில் 10 கற்பனையெல்லாம் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கெல்லாம் 10 கற்பனை என்ன, 100 கற்பனை கொடுத்தாலும் முயற்சி பண்ணிப்பாங்க. ஆனால் அதில் யாருமே வெற்றி அடைந்ததே கிடையாது. கிறிஸ்துவை யார் ஒருவன் ஏற்றுக்கொண்டானோ அவன் வாழ்க்கையிலே எந்த ஒரு நோயும் தேவன் உள்ளே விடமாட்டார். ஏனென்றால் கிறிஸ்து மூலமாகத்தான் நம்முடைய மீட்பு கிடைத்திருக்கிறது. அவர் மூலமாகத்தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் மூலமாகத்தான் நம் நோய்களை நீக்கியிருக்கிறோம். அவர் மூலமாகத்தான் நம்முடைய ஐஸ்வர்யங்கள் நாம் பெற்றிருக்கிறோம். ஒன்றையும் வரப்பண்ண மாட்டேன் என்று உன் பரிகாரியாக கர்த்தர் சொல்லுகிறார் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நோயும் வரப்பண்ண மாட்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட முதல் கொண்டு அவருடைய அன்பிலையும் அவருடைய கிருபையிலும் நீங்கள் வளரும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. அவர்தான் எல்லாமே. அவருடைய நாமத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவருக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆரோக்கியம் வரப்பண்ணுகிற கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து அனைத்தையும் செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.